ரேஷன் கார்டு வைத்திருந்தாலும் ஒரு வாரத்தில் ஏன் அடித்து கொண்டு அரிசி சர்க்கரை பருப்பு பாமாயிலை நீங்கள் வாங்க வேண்டும் என்று யோசித்துள்ளீர்களா உங்கள் ரேஷன் கார்டு தானே முதல் நாள் போனாலும் உங்களுக்கான அரிசி சர்க்கரை பருப்பு பாமாயில் கிடைக்க வேண்டும் தானே ஏன் கிடைக்கவில்லை இதற்கு காரணம் யார் நம் விவசாயிகள் சாகுபடி செய்யும் நெல்லை நேரடி கொள்முதல் மையத்தில் அரசு கொள்முதல் செய்த பின்னர் அதை சேமிப்பு மையத்திற்கு எடுத்து செல்வதற்கும் அங்கிருந்து ரயிலுக்கு மற்ற மாவட்டங்களுக்கு எடுத்து செல்வதற்கும் அரிசியாக மாற்றி அதை சேமிப்பு மையங்களுக்கு எடுத்து செல்வதற்கும் இருபத்தி மூன்று போக்குவரத்து ரேஷன் துறை இந்த ஒப்பந்தத்தை கிறிஸ்டி குமாரசாமி என்பவரின் தினாமி நிறுவனங்களான முருகன் பெயரால் உள்ள கந்தசாமி கோ கார்த்திகேயா என்டர்பிரைசஸ் முருகா என்டர்பிரைசஸ் ஆகிய நிறுவனங்களுக்கு அனைத்து மாவட்ட ஒப்பந்தங்களும் தர செட்டிங் செய்யப்பட்டது தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களிலும் இதுவரை போக்குவரத்து செய்து வந்த லாரி உரிமையாளர்கள் எவரும் டெண்டரில் முதல் அனுபவ நிலையிலேயே தேர்ச்சி பெற முடியா வண்ணமும் இதுவரை லாரி ஓட்டும் அனுபவமே இல்லாத கிறிஸ்டி குமாரசாமி பினாமி நிறுவனங்கள் மட்டும் தேர்ச்சி பெறும் வண்ணமும் ஒப்பந்த டெண்டர் விதிகளை வைத்தனர் இந்த டெண்டரில் அரசாங்கம் நிர்ணயித்த சந்தை மதிப்பு முதல் எட்டு கிலோமீட்டருக்கு ரூபாய் இருநூத்தி எண்பத்தி எட்டு மட்டுமே அது மட்டுமின்றி கிலோமீட்டர் ஒவ்வொரு மாவட்டத்திலும் லாரி போக்குவரத்து உரிமையாளர்கள் ஒரு மெட்ரிக் டன்னுக்கு அதிகபட்சமாக மட்டுமே ஓட்டி வந்துள்ளனர் ஆனால் ஊழல் செய்யும் ஒரே நோக்கில் சதிகார கும்பல் கிறிஸ்டியின் வினாமி நிறுவனங்களுக்கு முதல் எட்டு கிலோமீட்டர் போக்குவரத்து செய்ய ஒரு மெட்ரிக் டன்னுக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு டெண்டர் வழங்கினர் அதாவது அரசு நிர்ணயித்த விலையை விட ஒரு மெட்ரிக் டன்னு ரூபாய் அதிகம் இந்த போக்குவரத்து ஒப்பந்தத்தை முடிவு செய்யக்கூடிய மாநில அளவு குழுவில் மத்திய அரசு பொது ஊழியர்களும் மாநில அரசு பொது ஊழியர்களும் உள்ளனர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பொது தேர்தல் முடிந்தவுடன் மீண்டும் பாஜக ஆட்சி மத்தியில் அமைந்த காலகட்டத்தில் இந்த ஒப்பந்தத்தை கிறிஸ்டி நிறுவனத்திற்கு மத்திய அரசு மாநில அரசும் செய்து கொடுத்துள்ளனர் ஆம் வெளியே சண்டை சண்டை போல் உள்ளே ஊழலில் கூட்டணி வைக்கும் மத்திய பாஜக மாநில திமுக அரசின் கூட்டு சதியை கண்ணெதிரே பாருங்கள் கிட்டத்தட்ட ஆயிரம் கோடி ரூபாயை இப்படி ஊழல்வாதிகள் கொள்ளையடிப்பதால் ரேஷன் துறையில் உங்களுக்கு வாங்க வேண்டிய பொருட்கள் வாங்க பணம் இல்லாமல் குறைந்த பொருட்கள் ரேஷன் கடைகளுக்கு அனுப்பி முதல் ஒரு வாரத்திற்குள் உங்களை அடித்துக் கொள்ள வைக்கின்றது மத்திய பாஜக ஊழல் அரசும் மாநில திமுக ஊழல் அரசும் இது போன்ற சதிகளையும் ஊழல்களையும் முறியடிக்க வேண்டும் என்றால் மக்களாகிய நாம் விழித்தெழுந்து கேள்வி கேட்க வேண்டும் ஊழலை விரட்டுவோம் ஊழல்வாதிகளை விரட்டுவோம் இந்த ஒப்பந்தத்தை உடனே ரத்து செய்தால் பல நூறு கோடிகளை நம் பறிப்பணத்தை சேமிக்கலாம் அதில் எத்தனையோ குடும்பங்களின் உணவு பிரச்சனையை தீர்க்கலாம் எண்ணற்ற குழந்தைகளை படிக்க வைக்கலாம் சதிகார ஊழல் கும்பல்களிடமிருந்து தமிழ்நாட்டை மீட்போம் ஊழலற்ற நாடாக மாற்றுவோம் தமிழ்நாடு மக்கள் போராடுவார்கள் தமிழ்நாடு மக்கள் வெல்வார்கள்